Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ் இது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 6 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லேசாக ஒரு 30 செகண்ட் மட்டும் சூடாகிற வரைக்கும் கலந்து விட்டால் போதும். லேசாக தக்காளி வதங்கினதும் இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக கலந்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு 2 விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பருப்பு சிவந்து வர வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு எல்லாமே ஓரளவு நல்லா சிவந்து வந்ததும் இது கூட சேர்க்குறதுக்கு 1 டீஸ்பூன் அளவு சீரகம், கூடவே வந்து 1 கப் அளவுக்கு தேங்காய், அதாவது 250 ml measuring கப்பில் 1 கப் தேங்காய் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி எடுத்தாலுமே அதே 1 கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் ஆகும், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி எல்லா பக்கமும் கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓரளவு நல்லா சூடாகி நல்லா அந்த மாதிரி லைட்டாக கலர் மாறி வர ஆரம்பித்ததும் இது கூட வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. புளி ஃபஸ்ட்டே சேர்க்காம கடைசியாக அந்த மாதிரி சேர்த்து லேசாக சூடானதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா இது எல்லாமே சூடு ஆறுனதும் இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கல. உப்பு மட்டும் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ்லேயே வச்சு நல்லா 2-3 தடவை முதல்ல அரைச்சிட்டு இந்த தேங்காய் பருப்பெல்லாம் நல்லா அரைப்பட்டு இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக அரைச்சி இப்படி கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து குக்கரில் வச்சுருந்த தக்காளி எடுத்து இதோட நம்ம சேர்த்துக்கணும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்திருக்கும். நல்லா ஓரளவு தக்காளி சூடு ஆறுனதும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். தோலோடி அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம தக்காளியும் காஞ்ச மிளகா மிளகா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் வேறு தண்ணி எதுவும் சேர்த்துடாமல் இந்த மாதிரி நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்து நல்லா கட்டிய togayal மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரெண்டாவது தாளித்து சேர்க்கணும்னு தேவையில்லை. அப்படியே நீங்கள் தோசை இட்லியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து புதுசாக அதே சமயத்தில் சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் வந்து நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சமாக வெங்காயம் அதோட நல்லெண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.